அனைவருக்கும் எனது பணிபான வணக்கம் இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள் வியாழக்கிழமை இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க அசுபனி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகையில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் அஸ்தம் திருவோணம் மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசீடம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு மதிய மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது பூசம் மனுஷம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் நல்வாழ்த்துக்கள்